சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா சார்? நான் உங்களுக்கு இந்த ரிப்போர்ட்டு ஒன்று எடுத்துட்டு உங்களுக்கு கால் பண்ணலான்னு இருந்தேன். நேற்று போய் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். இன்றைக்கி ரிசல்ட் வந்துச்சு, நெகட்டிவ்னு வந்துச்சு சார். ரொம்ப thank you very much sir. உங்களுடைய இந்த ஒரு உதவிக்கு நான் ரொம்ப ஒன்றும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நான் வந்து திங்கள் செவ்வாழை மெடிக்கலை முடிச்சுட்டு சார் நான் உங்களுக்கு வந்து கால் பண்ணிவிட்டு நான் நேராக அங்கே வரேன் சார். ரொம்ப thank you very much sir. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. இந்த உதவி நீங்கள் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி sir. Okay sir, thanks. Okay sir.
வணக்கம், நான் டாக்டர் மெல்வின். syphilis அப்படிங்கிறது ஒரு பால்வினை நோய் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க சிஃபிலிஸும் ஹெச்ஐவியும் ஒன்று தான், இது வந்து ஒரு உயிர்கொல்லி நோய் அப்படின்லாம். முதல்ல இதோட ஆர்கானிசமே வேறு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். syphilis அப்படிங்கிறது ட்ரெப்பனிமா பல்டம் அந்த ஆர்கானிசால் வருது, ஹெச்ஐவி வந்து வைரஸ். ஸோ இது ரெண்டுக்குமே பேசிக்காகவே ஆர்கானிசமே வேறு. இன்னொன்று, இதோடைய சிம்டம்ஸ் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, மைல்டாக இச்சிங் மாதிரி ஆரம்பிக்கும். பீனிஸில் இருந்தாலும் அந்தரங்க உறுப்பில் நமக்கு சின்ன சின்ன பரு மாதிரியோ கொப்பளம் மாதிரியோ வரலாம், வாயில் புண்ணு வரலாம், பிஹேவியர் சேஞ்சஸ் லேசாக வர மாதிரி நமக்கு தோணலாம். இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கும்போது நம்ம பிளட் டெஸ்ட் எடுத்தோம்னா VDRL, வெனீரியல் லேபரேட்டரின்னு சொல்லுவோம் VDRL, அதுவும் TPHAவும் பார்ப்பாங்க. அதில் டைலூஷனோடு கொடுப்பாங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத ரிப்போர்ட்டாக கொடுத்துருவாங்க. அதில் ஒன்ஸ் கன்ஃபார்ம் ஆனால் மட்டும்தான் நமக்கு சிகிச்சை தேவைப்படும், அப்படி இல்லைன்னா தேவையில்லை. இன்னொன்று, நமக்கு இன்றைக்கி ஏதாவது ஒரு செக்ஷுவல் கான்டாக்ட் வச்சுட்டு நம்ம அடுத்த நாள் உடனே பார்த்தோன்னா அந்த ரிசல்ட் வந்து கரெக்டாக இருக்காது. மினிமம் 90 டேஸ் கழிச்சு தான் அது பிளட்டில் அந்த ஆன்டிபாடியை ப்ரொடியூஸ் பண்ணும். இது எதனால் வருது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சுதான். ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட் இதுக்கு மெயின் ரீசனே செக்ஷுவல் கான்டாக்ட் தான். இல்லீகலாக நம்மளுடைய செக்ஷுவல் கான்டாக்ட் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிஹேவியர் இல்லாதவங்களுக்கு தான் இது பெரும்பாலும் வரும். எதுக்காக பழைய காலத்தில் இந்த முன்னோர்கள்லாம் கல்ச்சர், இப்போ நம்முடைய கலாச்சாரம் இப்படியெல்லாம் பார்த்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி பெரிய நோய்களுக்கு ஆளாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அதை எல்லாருமே நம்ம மனசை இருத்திக்கணும். சிலர் நினச்சிட்டு இருக்காங்க சேஃப்டி ப்ரிகாஷன் காண்டம்லாம் யூஸ் பண்ணால் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது அப்படின்னு. அப்படின்னு கிடையாது. எப்படி பார்த்தாலும் ஓரல் கான்டாக்ட் இருக்கும்போது அந்த வழியாக கண்டிப்பாக ஆர்கானிசம் உள்ளே போய் பிளட்டில் ஏதாவது ஒரு பாசிட்டிவ் காட்டும். இதே மாதிரி தான் ஹெச்எஸ்வின்னு சொல்லக்கூடிய ஹெர்பஸ் இருக்குது, அது வைரல் டிசீஸாக, அதுக்கு வேறு சிம்டம்ஸ் இருக்குது. ரெண்டாவது பிளட்டு கான்டாக்டாக இருக்கலாம், இல்லைனா காமன் டாய்லெட்டில் யூஸ் பண்ணும்போது நம்ம உடம்புல உள்ள ஏதாவது ஒரு நீர் வழியாக அந்த ஆர்கானிசம் உள்ளே வரும்போது அவங்களுக்கும் இது கண்டேஜியஸ் ஆகிறாங்க. இது ஒரு பெரிய தொற்று நோய் தான். அப்படி ஏதாவது உங்களுக்கு அஃபெக்ட் ஆச்சுன்னா ஒரு பிளட் டெஸ்ட் டார்ச் பேனல் பாருங்கள். ஆனால் மினிமம் 90 டேஸ் கழிச்சு தான் பார்க்கணும். இதுக்கிடையில் உங்களுக்கு சிம்டம்ஸ் இருக்க மாதிரி இருந்தால் உடனடியாக இல்லீகல் செக்ஷுவல் கான்டாக்டை நிப்பாட்டுங்க. லீகலாக உள்ள செக்ஷுவல் கான்டாக்டையும் அந்த சிம்டம்ஸ் வந்தப்பறம் நிப்பாட்டுறது தான் நல்லது. அதுக்கான ட்ரீட்மெண்ட்டும் சிகிச்சையெல்லாம் எடுக்கும்போது அதுலேருந்து நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். இந்த சிகிச்சை அப்படின்னு எடுத்துட்டால் நவீன மருத்துவத்தில் இதுக்கு என்ன பண்ணுவாங்க, பென்சில் இன்ஜெக்ஷன் இருக்குது, சில ஆன்டிபயாட்டிக்ஸ் இதெல்லாம் கொடுப்பாங்க. இது சிம்டம்ஸ் கொஞ்சம் அரெஸ்ட் ஆகும். ஆனால் அவங்க சொல்கிறது என்னென்னா, நம்ம வந்து இதை நெகட்டிவ் பண்ண முடியாது அப்படின்னு. ஆனால் சித்த மருத்துவத்தில் இதுக்கு சிகிச்சை இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதில் அஃபெக்ட் ஆனவங்க உடனே நினைப்பாங்க இது வந்தாச்சுன்னா நம்ம ஃபாரின் போக முடியாது, வாழ்க்கையே போச்சு அப்படியெல்லாம் நினைப்பாங்க. அப்படி கிடையாது.
ரீசெண்டாக இந்த மாதிரி மீடியாவில் அஃபெக்ட் ஆன ஒரு பேஷண்ட் தான் வந்தாங்க. அவங்க ஒரு 55 வயசு இருக்கும். ஆனால் திரும்ப அவங்க விசா ரினியூ பண்ணும்போது அவங்களுக்கு வந்து VDRL பாசிட்டிவாக இருக்குது, நீங்கள் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்க. நான் இதே மாதிரி சொன்னேன், அவங்க மொத்தம் 90 டேஸ் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணிட்டு நம்ம ரிப்போர்ட் பார்க்கும்போது நல்ல ஒரு இது கிடைக்கும். 40 டேஸ்லேயே நம்ம ரிப்போர்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி அவங்க 90 டேஸ் ஃபாலோ பண்ணிட்டு ரிப்போர்ட் எடுக்கும்போது நெகட்டிவ். அவங்களோட ஃபீட்பேக் அவங்களே ஒரு ஆடியோ மெசேஜாக போட்டிருந்தாங்க.
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா சார்? நான் உங்களுக்கு இந்த ரிப்போர்ட்டு உங்கள் எடுத்துட்டு உங்களுக்கு கால் பண்ணலான்னு இருந்தேன். நேற்று போய் நான் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். இன்றைக்கி ரிசல்ட் வந்துச்சு, நெகட்டிவ்னு வந்துச்சு சார். ரொம்ப thank you very much sir. உங்களுடைய இந்த உதவிக்கு நான் ரொம்ப ஒன்றும் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. நான் வந்து திங்கள் செவ்வாழை மெடிக்கலை முடிச்சுட்டு சார் நான் உங்களுக்கு வந்து கால் பண்ணிவிட்டு நான் நேராக அங்கே வரேன் சார். ரொம்ப thank you very much sir. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. இந்த உதவி நீங்கள் செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி sir. Okay sir, thanks sir.
எவ்வளோ தான் அதுக்கு தனியான ஒரு சிகிச்சை இருக்குது, நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் இவங்களோட ஃபீட்பேக் தான் நம்மளை வளர வைக்குது, உங்கள் எல்லாருக்கும் ஒரு தைரியத்தையும் கொடுக்கும். அதனால தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பால்வினை நோய் சம்மந்தமாக ஆலோசனை தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் தாராளமாக டயாவின் சித்த மருத்துவமனை அணுகலாம். நன்றி, வணக்கம்.